17 வயதுல சர்ஜரி ஏமாற்றி கலட்டி விட்ட காதலன் பிக் பாஸ் திருநங்கை அப்சராவுடைய கண்ணீர் கதை என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி கடந்த வாரம் கோலாகலமா தொடங்கியிருக்கு. இதுல 10 ஆண் 9 பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருநங்கை போட்டியாளரா ஒருத்தவங்க இருக்காங்க அப்சரான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை இதெல்லாம் வந்துட்டு இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்தவங்க தான் அப்சரா. அவங்களுக்கு தலைமுடி அவ்வளோ நீளமா இருக்கும். பிக் பாஸ் உடைய கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் அப்ரிஷியேட் பண்ணது அதுக்கு தான். அது மட்டும் இல்லாம பெற்றோர் வைத்த பெயர் கிச்சு. அதே மாதிரி 2021ஆம் ஆண்டுல மிஸ் இந்தியா போட்டியில அவங்க ரன்னர் அப்பா ஆகியிருக்காங்க. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், பள்ளியில இவங்க படிக்கும் போதே நடையுடை பாவனைன்னு எல்லாத்துலயுமே நிறைய மாற்றங்கள் இருக்கு. இதை எல்லாருமே பெற்றோருமே கவனிச்சிருப்பாங்க. குறிப்பா தன்னுடைய உடல்ல நடக்கக்கூடிய மாற்றம் பத்தி இவங்களுக்கு சரியா தெரியாததுனால அதை பத்தி கவலையே இல்லாம பள்ளியில எல்லார்கிட்டயுமே பழகிட்டு இருந்தாங்க. இதனால பள்ளியில பலர் இவங்கள ஒதுக்கி கேலியும் செஞ்சிருக்காங்க. தன்னோட 16 வயதுல அப்பாவுக்கு தன்னோட உடல்ல ஏற்பட்ட மாற்றங்களை முழுமையா உணர்த்தி அதே நேரத்துல பெற்றோர் மிகவும் கடுமையா இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் விளக்கியிருக்காங்க. இந்த நேரத்துல நாம் ஆதரவா இருக்க வேண்டும் அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்பாவுக்கு அந்த இடத்துல அவர் எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாருன்றதை தாண்டி இவங்க மாறணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா சொன்ன விஷயம், இது நம்ம கிச்சு தான், நம்ம பிள்ளை தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அப்பா நோ சொல்லியிருந்தாலும் அங்க வேற ஒரு பிரச்சனையும் மாறி இருந்திருக்கும். வேற மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்திருக்கலாம். பட் இவங்களுக்கு அது நடக்கல. அப்புறமா காலேஜ்ல படிச்சுட்டு பிஎஸ்சி சயின்ஸ்லாம் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா எம்எஸ்சியில யூனிவர்சிட்டியில 2வது இடத்தை படிச்சிருக்காங்க, தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேரளா நேச்சுரல் ட்ரைனிங் அகாடமியில முழுமையா அவங்க படிச்ச மேக்கப் பயிற்சியும் முடிச்சிருக்காங்க. இப்படி படிப்புல மற்ற திறமையிலையுமே புலியா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். திருநங்கைகளுக்கான அந்த சர்ஜரி எப்படி செய்யறாங்க அப்படின்றதுல பலவிதமான தயக்கமும் பயமும் இவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சர்ஜரி பற்றின பல விஷயங்களை பத்தி கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய 17 வயதுல அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இப்படி அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போலாம். இப்படி போயிட்டு இருந்த இவங்க உறவுல பிரிவும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல நிறைய டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க. அந்த உறவுல இருந்து பிரிஞ்சிருக்காங்க. இதை பத்தி அப்சரா பிக் பாஸ் வீட்ல ரம்யா ஜோ அதே மாதிரி வனிதா கிட்ட வெளிப்படையா கூறியிருக்காங்க. வாழ்க்கையில பல விதமான கஷ்டங்களை கடந்து தற்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கக்கூடிய அப்சரா வெற்றி பெறணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசையா இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.